அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய அனைத்தையும் படைத்து பரிபக்குவப்படுத்துகின்ற அந்த ஏகனுடைய திருநாமம் போற்றி, அவனால் வெறுக்கப்பட்ட அனைத்து பாவமான காரியங்களிலிருந்தும் அவனிடமே பாதுகாப்பு தேடியவனாக, இந்த மனித குலத்திற்கு முழுமையாக அனுப்பப்பட்ட முகமது நபி அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் சத்தியத்தை ஏற்று அதன்படி நடந்து அதே பிற மக்களுக்கும் உபதேசிக்கின்ற அனைத்து நல்லடியார்கள் மீதும் இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கின்ற ஏனைய அனைத்து மக்கள் மீதும் அந்த படைத்தவனின் அனைத்து அருள் வளங்களும் உண்டாகட்டுமாக. இன்றைக்கு முஸ்லிம்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை இது முஸ்லிம்களாலே ஏற்பட்டதுதான். ஒரு வகுப்பறையில் ஒன்றாக படிப்பவர்களும் ஒரே தெருவிலே கூடி வாழ்பவர்களும் அவர்களோடு வியாபார தொடர்பில் இருப்பவர்களும் இன்னும் ஏனைய அனைத்து நற்காரியங்களிலும் இரண்டர கலந்திருக்கக்கூடிய முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாத மக்களிடத்தில் இஸ்லாம் என்றால் என்ன என்று அறிமுகப்படுத்தாததே இன்றைய போலி தேசபக்தர்களுடைய சில அயோக்கியத்தனங்களுக்கு நாம தீர்வு காண முடியாமல் போயிட்டே இருக்கு. தொடர்ந்து ஒரு ஒரு தேர்தல் நடக்கும் பொழுதும் ஒரு ஒரு இன்சிடென்ட் நடக்குது. அந்த நேரத்துல கரெக்டா சௌக்கிதார் காணாம போயிடுறாரு. எங்கடா காவலாளியை காணோம், ஒரு ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு சொன்னா முதல்ல நம்ம யாரை கேட்போம்? கடைக்கு ஒருத்தர் காவலாளியை வச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னா எங்க காவலாளியை காணோம் அப்படின்னு தான் தேடுவோம். காவலுக்கு தான் வச்சிருந்தோம், திருடு போயிருக்கு, நகையெல்லாம் காணோம், நகை கடைக்காரன் தேடுவான், ஜவுளி கடையில ஜவுளி கடையை கொள்ளடிக்கப்பட்டிருக்குன்னு தேடுவான். ஒரு குழந்தைகள் காப்பகத்துல குழந்தைகள்லாம் எவனோ அடிச்சுட்டு போயிட்டான் அப்படின்னா என்ன நினைப்போம்? யாரு ஃபர்ஸ்ட் வார்டனா போட்டோமோ அவனை காணோமே அப்படின்னு தான் தேடுவோம். இன்னைக்கு இந்தியாவில் ஒரு பெரிய பக்கத்து நாட்டுக்காரன் உள்ள வந்து அடிச்சுட்டு போயிட்டான்னு ஒரு செய்தி பரப்பப்படுது. என்னடா அது, ஒரு சாதாரண ஒரு நிகழ்வுக்கே நம்ம காவலாளியை தேடுவோம், ஒரு இந்தியாவே பக்கத்து நாட்டுல இருந்து ஒருத்தன் வந்து அடிச்சுட்டு போயிட்டான்னு பேசுது. அதை கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம நாட்டை ஆளக்கூடியவர்களே இதை வெளியில பிரச்சாரமா பேசுறாங்க. இந்த மண்ணுக்காக போராடக்கூடிய இராணுவ வீரர்கள் ரொம்ப மன உளைச்சலோட இந்த செய்தியை பதிவு செய்யறாங்க. எவ்வளவு கீழ்த்தரமான வேலையை நீங்க செய்றீங்க, நாங்க நாட்டை பாதுகாப்பதற்காக எங்களுடைய உறவுகளை எல்லாம் விட்டுட்டு நாங்க எல்லையில நின்று பாதுகாக்கிறோம், எங்களை திட்டமிட்டு அந்த பகுதியில நின்று பாதுகாப்பு பணியில இருக்கிறவங்களெல்லாம் வேற ஒரு சூழ்நிலைக்கு மாற்றி அமைச்சிட்டு ஒரு மோசமான குறைந்த ஆடைகள் உடுத்து தெருவில் கூத்தடிக்கக்கூடிய நடிகைகளுக்கு எங்களுடைய இராணுவ துணை இராணுவங்கள்லாம் அனுப்பிச்சு பாதுகாப்புக்கு அனுப்பிச்சிட்டு தேசத்துக்கு இது மாதிரி ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி கேவலப்படுத்தக்கூடிய உங்களை மாதிரியான நிர்வாகிகள் வந்து இந்த நாட்டுக்கு தேவையில்லைன்னு சொல்லி அந்த இராணுவ அதிகாரிகள் வருத்தப்பட்டு பேசக்கூடிய அளவுக்கு இந்த கீழ்த்தனமானவர்கள் அரசியல் செய்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, அதாவது எங்கெல்லாம் நான் நேரடியாக அனுபவிச்ச விஷயம், காஷ்மீருக்கு நாங்கள் போயிருக்கிறோம். ஒரு 14 நபர்கள் சேர்ந்து நாங்கள் சுற்றுலாவாக போனோம். போகக்கூடிய நேரத்தில் வந்து நான் சொல்றது ஒரு 10-20 வருஷம் ஆக போகுது. அப்பவே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு ஒரு 10 அடிக்கும் ஒரு செக் போஸ்ட் இருக்கும், ஒரு ஒரு தெருவுக்கும் 2 செக் போஸ்ட் இருக்கும். இந்த தெருவழி ஒரு தெருவுல இருந்து வெளியில போனாலும் ராணுவ அதிகாரிகளை தாண்டி தான் போகணும், இல்லை போலீஸ் அதிகாரிகளை தாண்டி தான் போகணும். இப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு மிகுதியான ஒரு பகுதியில எப்படி பக்கத்து நாட்டில இருந்து ஒருத்தவன் எந்த வாகனத்துல வந்தான் இங்கே உள்ள மக்களை வந்து கஷ்டப்படுத்துறதுக்கு? இல்ல அந்த மண்ணோட மக்களே இது மாதிரி சதி செய்வாங்களா? சொந்த ஊருக்குள்ள ஒரு கலவரம் ஏற்படுத்தணும், மக்கள் நம்ம பொழைக்கக்கூடிய பொழப்பு கெட்டு போகணும், எந்த ஒரு தெருக்காரங்களும் அதை நினைச்சு வருத்தப்படுவாங்க. ஏன்னா ஏறக்குறைய ஒரு பெரும்பகுதி சதவீத மக்கள் வந்து வெளியிலிருந்து வரக்கூடிய டூரிசத்தை நம்பிதான் அந்த பகுதி மக்களே வாழ்றாங்க. அப்போ அவங்களுடைய சொந்த பொழப்புல யாரும் மண்ணள்ளி போட மாட்டாங்க, சொந்த உணவுலையும் மண்ணள்ளி போட மாட்டாங்க. அப்ப இப்ப எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இதே போல கடந்த தேர்தல் நேரத்துல இதே மாதிரி ஏற்படுது. இதை வந்து நம்மளோட சக பயணியா பயணிக்கக்கூடிய மற்ற மக்கள் சிந்திக்காம சில என்ன பண்றாங்க, அவசரப்பட்டு வார்த்தைகளை கடுமையா போடுறாங்க. இது அந்த தீவிரவாதி, இந்த தீவிரவாதி, பாகிஸ்தானுக்கு ஆதரவு பண்றாங்க அப்படி இப்படின்னா, எவனோ ஒருத்தவன் கேடு கெட்டவன், நம்மளை ஆளக்கூடியவன் தப்பான செய்தியை உருவாக்கும் பொழுது அதுக்கு நாம தான் என்ன பண்ணணும், அது எப்படி சாத்தியம், அது எப்படி நடந்திருக்கும், இது எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி சிந்திச்சு கேள்வி கேட்கணும், சிந்திச்சு பேசணும். சரி, இப்போ நம்ம பக்கம் வருவோம். இந்த முஸ்லிம் மக்கள் வந்து எல்லா நன்மையான காரியத்திலையும் முந்தி அவங்களுக்காக உதவி செய்யக்கூடிய அந்த மக்கள் அவங்க கிட்ட இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களே சொல்லிடுவாங்க. இதுக்கு காஷ்மீர்ல போய் டூரிஸ்ட் போய் அவங்க சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இப்ப டூரிசம் போன எல்லா மக்களும் சொல்றாங்க, எங்களுக்கு முழுமையாக உதவி செய்தது முஸ்லிம்கள் தான், எங்களை முழுமையா பாதுகாத்தது முஸ்லிம்கள் தான். ஒரு ஆம்புலன்ஸே வந்திருந்தாலும் இவ்வளவு சீக்கிரமா போய் எங்களை வந்து பாதிக்கப்பட்ட மக்களை ஆஸ்பத்திரியில போய் இணைச்சிருக்க மாட்டாங்க. அந்த மக்களுக்கு அந்த பகுதி மக்களுடைய அனுபவங்கள் இருந்ததுனால இந்த சாலை வழியா போனா மிக இலகுவா இருக்கும்னு அவங்களே தூக்கி சுமந்து எங்களை காப்பாத்துனாங்க. யார் இவர்கள் மீது பழி சுமத்துவாங்களோ அவங்க அநியாயக்காரங்க, அவங்க வீணாயிடுவாங்கிற அளவுக்கு மன வருத்தத்தோட முஸ்லீம் அல்லாத மக்கள் அவங்க அனுபவிச்ச சுகத்தை பேசுறாங்க. ஆனா போயிட்டு வந்தவங்க எத்தனை பேரு? மிஞ்சி போனா ஒரு ஊருக்கு 2 பேர் போயிருப்பாங்க, ஒருத்தர் போயிருப்பாங்க. அவங்க ஒருத்தர் சொல்ற செய்தி எல்லா மக்களுக்கும் போய் சேருமானா சேராது. அப்ப முஸ்லீம்கள் தான் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, மசூதி நுழைவு போராட்டம்னு சொல்லி ஒரு இந்து மக்களால ஒண்ணு உருவாக்கணும். மசூதி நுழைவு போராட்டம். அல்லாஹ் ஒண்ணுன்னு சொல்றீங்கப்பா, கடவுள் ஒண்ணுன்னு சொல்றீங்க, எங்களை எல்லாரையும் படைச்சது அவர் ஒருத்தர் தான் சொல்றீங்க, அப்ப எங்களுக்கும் தானே சொந்தமானது மசூதி, நீங்க மட்டும் போயிட்டு போயிட்டு வரீங்களே அப்படின்னு சொல்லி ஆலய நுழைவு போராட்டம் சொல்லி அவங்க செய்யக்கூடாது, மசூதி நுழைவு போராட்டம் சொல்லி அவங்க ஏற்படுத்தணும். இதுக்கு மேலே முஸ்லீம்கள் தூங்கிக்கிட்டே இருந்தாங்கன்னா நம்ம வேற வழி கிடையாது. முஸ்லீம் அல்லாத மக்கள் இந்த ஏற்பாடை செய்யணும். செஞ்சு போய் நுழைஞ்சு பார்க்கணும் அங்க என்ன போதிக்கப்படுது. உண்மையிலே இவங்க முஸ்லீம் தீவிரவாதி முஸ்லீம் தீவிரவாதின்னு சொல்றாங்களே, அப்போ மக்கள் பாதிக்கப்படும் போது 100% நின்று தெருவில் நின்று பணி நன்மை செய்யக்கூடிய இந்த மக்கள் அப்ப ஏன் இந்த ரகசியமான இந்த தவறை மட்டும் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு அவங்க சிந்திக்கிறதுக்கு வேற வாய்ப்பே கிடையாது. இது மட்டும்தான் வாய்ப்பு. அவங்கள அவ்வளவு பேரையுமே மசூதிக்குள்ள நுழைய விடணும். நாம அவங்க விரும்பினா தொழலாம், விரும்பலைன்னா தொழுகையை வேடிக்கை பார்க்கலாம். இந்த நிலையை உருவாக்கணும். இந்த நிலையை ஒவ்வொரு ஊர்லயும் குறைஞ்சது 4 மசூதி, 3 மசூதி, 5 மசூதி இருக்கு. குறைஞ்சபட்சம் ஒரு மசூதியாவது இருக்குது. ஒவ்வொரு மசூதிலையும் இப்படிப்பட்ட ஏற்பாடுகளை செய்தோம் அப்படின்னு சொன்னா அவங்க வந்து நுழைஞ்சு பார்ப்பாங்க. பார்க்கும்போது தெரியும் அங்க எந்த விதமான உருவ வழிபாடும் இல்லை, எந்த விதமான ஆயுதங்கள் இல்லை அந்த மசூதிக்குள்ள. அவங்க வச்சிருக்கிறெல்லாம் ஒரு பக்கெட்டு தண்ணி, கக்கூஸ் பாத்ரூம் நல்லா சுத்தமா வச்சிருக்கிறாங்க. மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு மைக் எடுத்து ஒருத்தர் தமிழ்ல அரை மணி நேரம் பேசுவார், இவ்வளவுதான் அங்க நடக்கிறது. எந்தெந்த மாநிலத்தில் இருக்காங்களோ அந்தந்த மாநில மொழியில அங்க மைக்கில் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் வாரத்துல ஒரு நாள் செய்தி சொல்லுவாங்க. டெய்லி செய்தி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? சக மனிதர்களோடு நீங்க நீதியா நடக்கணும், இறைவனோடு நீங்க உங்களுடைய பணிகள்ல தொய்வு ஏற்பட்டாலோ இல்ல இறைவனை தொழக்கூடிய விஷயத்துல குறைவு ஏற்பட்டாலோ அதுக்கு மன்னிப்பு இருக்கு. சக மனிதர்களுக்கு நீங்க அநீதம் செய்திருந்தா அந்த மனிதன் மன்னிக்காதவரை உங்கள் இறைவன் மன்னிப்பதில்லை. இது அங்க இருக்கு. நீங்க மூடியே வச்சிருந்தா அவங்களுக்கு எப்படி தெரியும்? இங்கே முஸ்லீம்களுக்கு 5 நேரத்துக்கு தவிர மற்ற நேரம் போக முடியலையே உள்ள. ஒரு பகுதி மசூதியில் எப்படி இருக்குன்னா 5 நேரம் தொழுகைக்கு அந்த அரை மணி நேரம் அரை மணி நேரம் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் போய் ஒரு பாத்ரூம் போகணும்னு அவசரமா போனா கூட கேட்டு பூட்டி இருக்கும். இதை மாதிரி கேட்டு பூட்டுற வேலையை முதல்ல விடணும். அங்க என்ன கோடிக்கணக்கில் தங்கமும் வைரமும் பூட்டி வச்சிருக்கிறான், ஒன்றும் கிடையாது. மற்ற ஆலயங்கள்ல வந்து கோடிக்கணக்கான ரூபாயில தங்கமும் வைரமும் உள்ள இருக்குது. அவங்களுக்கு தேவை பூட்டும் சாவியும், நமக்கு தேவையே இல்லை. எப்பவுமே திறந்து வைக்கணும். எல்லா மக்களும் பாதிக்கப்படும் போது வந்து பயன்படுத்தணும். தேடக்கூடிய மக்கள், எது உண்மைன்னு தேடக்கூடிய மக்கள் ஊர் ஊரா இருக்கிறாங்க. அவங்களுக்கு இது உங்களுக்கும் சொந்தமானதுதான் நம்ம சொல்லணும். அப்படி அவங்க சொல்ல மறந்தாங்க அப்படின்னு சொன்னா முஸ்லீம் அல்லாத மக்கள் எல்லாரும் கூடி மசூதி நுழைவு போராட்டம்னு ஒன்று அறிவிப்பு செய்யுங்க. உங்களுக்கு நாங்கள் முழு சப்போர்ட் பண்றோம், நீங்க வந்து பாருங்க. அங்க இது மாதிரி எல்லா ஊர்லயும் நடைபெற்றுட்டா இது மாதிரி திருட்டுத்தனம் செய்யக்கூடிய அரசியல்வாதிகள், போலி தேசபக்தர்கள் வந்து அடையாளம் காணப்பட்டு இந்த மண்ணை விட்டு முற்றிலுமாக துடை தெரியப்படுவாங்க. தொடர்ந்து இது மாதிரியான இராணுவ வீரர்களை கொல்வதும் பொதுமக்களை கொல்றதும், தாங்க வந்து எதையும் நன்மை செஞ்சோம் இந்த மக்களுக்கு நாங்க இந்த மாதிரி நல்ல செஞ்சோம் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க அவங்கள்ட்ட எந்த நன்மையும் செய்யல. இருந்த நன்மைகள் எல்லாமே வித்து தீர்த்துட்டாங்க. LIC முதல் கொண்டு பொது சொத்துக்கள் அவ்வளத்தையும் வித்து தின்னுட்டாங்க. இப்ப திக்க வேண்டியது வக்குப்புடைய சொத்தத்தை மட்டும்தான் திங்கிறதுக்கு பாக்கி இருந்தது. அதுக்கும் ஆர்டர் போட்டாங்க, வக்குப்பு சொத்துக்களையும் நம்ம பிரைவேட்டுக்கு கொடுத்து வித்து தின்றலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. இனி அவங்க கிட்ட என்ன இருக்கு அவங்க செஞ்சதை சொல்றதுக்கு? இது மட்டும்தான் இருக்கு. எது? மக்களுக்கு மத்தியில பகையை ஏற்படுத்தி அந்த பகையை காண்பிச்சு ஓட்டு வாங்குறது தான் ஒரே குறிக்கோள். இந்த பக்கம் மக்கள் பாதிக்கப்பட்டு வருத்தத்துல இருக்கிறாங்க, அவன் அங்க மேடையில இருந்து பேசுறான், அவனுக்கு நான் தண்ணி கொடுக்க மாட்டேன். எப்படிப்பட்ட கடுமையான வார்த்தைகளை மாமா இவ்வளவு அநியாயம் பண்ணவங்களுக்கு நம்ம எப்படி தண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு மக்கள் சிந்திக்கணுமா? அவன் வருத்தப்படுறான், ஏன் இல்லாததெல்லாம் சொல்லி அநியாயம் பண்றீங்க, எங்க மக்கள் எங்களை தப்பா நினைச்சிருவாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நாம செய்ய வேண்டியது, ஒவ்வொரு பகுதி மக்களும் முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு இஸ்லாம் என்றால் என்ன அப்படின்னு மசூதிக்குள்ள கூப்பிட்டு விருந்து போடணும். மசூதியில கூப்பிட்டு விருந்து போட்டாதான் அவங்களுக்கு மசூதிக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியும். அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா போதும், அந்த போலி தேச பக்தர்களை அவங்களே விரட்டிடுவாங்க. இன்னைக்கு நேத்து கிடையாது, சுமார் 50 ஆண்டு காலம் 60 ஆண்டு காலம் அவங்க செஞ்சதே ஆரம்பத்திலிருந்தே இஸ்லாத்துக்கு எதிராக அவங்க மக்களே அவங்க கொல்லுவாங்க. இது இன்னைக்கு புதுசு கிடையாது. காந்தியை கொலை செய்துட்டு இஸ்மாயில்னு பேரு பச்சை குத்திக்கிட்ட அவங்களுடைய வரலாறு இன்னைக்கு வரலாற்று பதிவுல இருக்கு. இது தெரிஞ்ச ஒண்ணு, காந்திங்கிறவர் தெரிஞ்சதுனால எல்லாருக்கும் செய்தி தெரியும். இதையே தான் அவங்க ஊரு ஃபுல்லா செஞ்சுட்டு இருக்காங்க. பல காந்திகளை கொல்றாங்க, சில முஸ்லிம்களுக்கு எதிராக சிந்தனையை உருவாக்குறாங்க. முஸ்லிம்கள் அல்லாதவங்க சில நேரங்கள்ல முஸ்லிம்களை கூட நம்பக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து அந்த செய்திகளை செட்டப் பண்றாங்க. இது மாதிரியான அயோக்கியர்களுடைய முகத்திரை கிழிக்கப்படணும், இந்த மண்ணும் இந்த மக்களும் வளம் பெறணும் என்று பிரார்த்தனை செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹ்ரதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மேலும் இது போன்ற நன்மையான செய்திகள் இதுல ஏறக்குறைய 6666 செய்திகள் இருக்கு. இது அனைத்தும் உங்களுடைய வாழ்வியலுக்கான செய்தி. எல்லா மொழியிலேயும் நீங்க விரும்பக்கூடிய பகுதிக்கே கொண்டு வந்து உங்க கையில இது நாங்கள் ஒப்படைக்க தயாரா இருக்கிறோம். விரும்பக்கூடிய மக்கள் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.